ஐயா, இப்போ நான் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன். காஞ்சிபுரத்துக்கு பட்டு ஃபேமஸ்ஸு, நல்லா புகழ் வாய்ந்ததுன்னு சொன்னீங்க. அந்த பட்டை ரெண்டு பக்கமும் போட்டீங்க, ஆனால் நடுவில் யாரை போட்டிருக்கீங்க?
ஆறு ஐயா, இப்ப புரியுதுங்களா? காஞ்சி வரம்ங்கிறது புரியுதுங்களா? இவன் தான் வரம். ரெண்டு பக்கமும் பட்டு போட்டீங்க, மத்தியில என்ன போட்டீங்க? நீங்க பட்டு போகாம இருக்கிறதுக்கு அருள் கொடுக்கக்கூடிய காமாட்சியை போட்டீங்க.
காஞ்சி போட்டு.
சபாஷ்.
இப்போ ஒருத்தவங்க வந்து வாழறாங்கன்னா அவங்களுக்கு கல்வி வேணும், Thunivu வேணும் அப்படின்றீங்க. இத்தனை பேர் மத்தியில பேசுறோன்றதுக்கு வந்து நிச்சயமா Thunivu தேவை. ஆனா இது ரெண்டுத்தையும் வந்து ஒரு மனுஷன் யார்கிட்ட வேண்டான்னா கடவுள்கிட்ட தான் வேண்டான். போய் என்னன்னு கேக்குறான், நான் வந்து துணிஞ்சு இந்த இடத்துக்கு பேச போயிட்டேன், நீ இருந்தாதான் என்னால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்ட வேண்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கடவுள்கிட்ட தான் ஐயா வேண்டுறாங்க.
சபாஷ்.
ஐயா, இப்போ நம்ம வந்து ஸ்கூலுக்கு போறோம்னா ஸ்கூலுக்கு போனவொடனே அடித்தளமாக அந்த பிரார்த்தனையை தான் வைக்கிறாங்க. அப்படியே நம்ம பிரார்த்தனையை வந்து நம்ம இறைவா நீ தான் வந்து எனக்கு எப்பவும் துணை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனையை முடிச்சுட்டு அடுத்து அறையில போய் உக்காடுறோம். உக்காந்து தமிழ் புத்தகத்தை எடுத்து திறந்தா முதல்ல என்ன இருக்கும்னா கடவுள் வாழ்த்து தான் இருக்கும்.
ஓ
எந்த செயலியுமே எடுத்துக்கிட்டா முதல்ல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா கடவுள் வாழ்த்து தான். ஏன் ஆரம்பிக்கும் போது அந்த இறைவனை நம்பி உன் துணை எனக்கு வேணும்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சா எந்த விஷயத்திலையுமே ஜெயிச்சிடலாம்.
ம்
திருவள்ளுவரே வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே அழகா சொல்லியிருக்காருயா, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்னு ஏன் சொன்னாருன்னா, இந்த உலகத்துல இருக்கிற மொழியெல்லாம் ஆ அப்படின்ற அந்த சவுண்டை வச்சு தொடங்குது. ஆனா இந்த உலகமே யாரால தொடங்குச்சுன்னா அந்த இறைவனாலதான், அந்த ஆண்டவனாலதான் தொடங்குச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் திருக்குறள் எழுதின திருவள்ளுவர் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள் எழுதுறார். அவருடைய நோக்கம் அறம் சொல்ல வேணும், நியாயம் சொல்ல வேணும், நீதி சொல்ல வேணும். ஆனால் அவர் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பதுல ஆயிரத்தி முன்னூத்தி இருபது திருக்குறள் எழுதுறதுக்கு எனக்கு ஒரு துணை வேணும்னு ஆசைப்பட்டார். அதனாலதான் முதல் அதிகாரம் கடவுள் வாழ்த்துன்னு பத்து திருக்குறள் கடவுளை பத்தி எழுதினார். பத்து திருக்குறள் கடவுளை பத்தி எழுதின பிறகுதான் மிச்சம் ஆயிரத்தி முன்னூத்தி இருபது திருக்குறளை எழுதுறார். அப்ப ஆயிரத்தி முன்னூத்தி திரு இருபது திருக்குறளை எழுதுறதுக்கு உத்வேகம் கொடுத்தது, உற்சாகம் கொடுத்தது எது? முதலில் எழுதிய பத்து கடவுள் வாழ்த்து திருக்குறள்கள். சபாஷ்.
இந்த உலகம் படைச்சது வந்து அந்த கடவுள் தான், அவர் தான் அடிப்படைன்னு சொல்லியிருக்காரு.
ம்
நீங்க மற்றபடி வந்து கல்வி, Thunivu, வாழ்க்கை துணை இதெல்லாம் வந்து ஒரு கட்டடம் மாதிரி இருந்தாலும் அடித்தளமா எது இருக்குன்னா அந்த இடத்துல கடவுள் துணை தான்.
ம் சபாஷ். கிஷோர் பாரதி. பாரதிங்கிற பேர் சேர்ந்துட்டாலே ஞானம் தன்னை போல வரும் ஐயா. சபாஷ் சபாஷ்.
காஞ்சிபுரத்துக்கு பட்டு, அண்ணாவுக்கு அவர் வாங்கின பட்டம். பேரறிஞர் அண்ணாவை நாம யாரும் அண்ணா அண்ணான்னு சொல்றது இல்ல, பேரறிஞர் அண்ணா அப்படின்னு தான் சார் நம்ம சொல்றோம்.
ம் இல்ல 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 அறிஞருங்கிற பட்டம் எதனால வந்தது?
காரணம் அவர் படிச்சதாலதான் அவருக்கு பேரறிஞர்ன்ற பட்டம் கொடுத்தாங்க.
கல்வி.
கல்வி. இப்போ படிக்காத மக்களை பொறுத்த வரைக்கும் டவுன் பஸ்ன்றது எப்படி சார் இருக்கணும்? சிவப்பு கலர்ல பெயிண்ட் வச்சிருக்கும் பாரு, அதுதான் டவுன் பஸ்.
ஓ
ரெண்டு பேர் சீட்டு இருக்கும் பாரு, அதுதான் டவுன் பஸ்.
ம்
காரணம் அவங்களுக்கு படிக்க தெரியல. இப்படிதான் சார் நான் வந்து பஸ் ஸ்டாப்பிங்ல நின்னுட்டு இருக்கேன். ஒரு பாட்டிமா வந்து என்கிட்ட கேக்குறாங்க, சார் நான் கருவேப்பு முண்டி போகணுமா, இந்த பஸ் கருவேப்பு முண்டி போகுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க சார். நான் இல்லம்மா இந்த பஸ் போகாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன் சார். இது மாதிரி ஒவ்வொரு பஸ்ஸையும் கேட்டுட்டே இருந்தாங்க சார். நானும் சரி போகாது போகாதுன்னு சொல்லிட்டே இருந்தேன் சார். அவங்க கேட்கறதுக்கு சொல்லி சொல்லி நான் எந்த ஊருக்கு போகணுமோ அந்த பஸ்ஸை விட்டுட்டேன் சார். கல்வி தான் சார் எல்லாத்துக்குமே.
கல்வி
ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு முன்னேறி செல்வதுனாலும் கல்வி தான்.
செல்வி.
அந்த பஸ்ல இருந்து நம்ம இறங்கணும்னாலும் படிக்காதவங்க என்ன சார் பண்றாங்க, இந்த ஸ்டாப்பிங் வந்துச்சுன்றதுக்கு கண்டக்டர் கிட்டயோ இல்ல அங்க இருக்கிற சுத்தி இருக்கிறவங்க கிட்டயோ, ஏன்பா நான் கருவேப்பு முடி போகணும், அந்த ஸ்டாப்பிங் வந்தா சொல்லு அப்படின்னு சொல்றாங்க சார்.
சரி.
காரணம் அவங்களுக்கு படிக்க தெரியல, பார்த்து அவங்களுக்கு இறங்க தெரியல, அதுதான் சார் காரணம்.
ம்
ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு முன்னேறி செல்வதற்கே கல்வி அறிவு தேவைன்னும் போது வாழ்க்கையில முன்னேறி செல்வதற்கு கல்வி அறிவு தேவைன்ற சார் நானு.
சாபாஷ்.
பாம்பை கண்டால் படையும் நடுங்கும். ஒரு தாய் தன்னுடைய குழந்தைய பாம்பு தீண்ட வரத பார்த்த உடனே தன் உயிரை கூட பெருசா மதிக்காம தன் கையால அந்த பாம்பை பிடிச்சு தூக்கி போட்டா.
ஓ
அந்த தாய் கிட்ட இருக்கிற துணிச்சலை பத்தி தான் சார் இங்க பேச வந்திருக்கேன்.
ஓ துணிவே துணை. தாய்ட்ட மட்டும் இல்ல, எல்லார்ட்டையும்.
எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. ஒரு செயலை நம்ம செய்யறோம் செய்ய நினைக்கிறோம்னா அதுக்கு முக்கிய காரணமா இருக்கிறது அது வெளிப்படுத்துறதுக்கு என்னன்னா துணிச்சல் தான் உங்களுக்கு வேணும். மகாபாரதத்துல பஞ்ச பாண்டவர்களை எதிர்த்து கௌரவர்கள் நூறு பேர் போர் புரிஞ்சாங்க.
சரி.
அந்த பாண்டவர்கள் அஞ்சு பேரா இருந்தாலும் கௌரவர்கள் நூறு பேரையும் எதிர்த்து அவங்கள வெற்றி காண முடிஞ்சதுக்கு காரணம் அவங்க கிட்ட இருந்த துணிச்சல் தான். ஒளி படைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வான்னு பாரதியார் பாடுறானே தவிர கல்வி கற்றவனைய வாவானும் பாடல, கடவுள் பக்தி உடனே வாவானும் பாடல.
நெஞ்சினாய்.
அவன் துணிச்சல் உள்ள மனுஷனை தான் சார் வாவான்னு கூப்பிட்டுருக்காரு.
உறுதி கொண்ட நெஞ்சு.
ராமாயணத்தை பார்த்துக்கிட்டீங்கன்னா ராமனை பிரிஞ்சு சீதை தனி ஒரு பெண்ணா தன்னோட இரண்டு குழந்தைங்களையும் வனவாசத்துல வளர்த்தது அவங்க கிட்ட இருந்த துணிச்சலால தான் சார்.
ம்.
அழிவை உண்டாக்குவதல்ல துணிச்சல், ஆக்கத்தை வெளிப்படுத்துவதுதான் சார் துணிச்சல்.
அருமம் அருமம். இஸ்லாமிய மதத்தைச் சேர்ந்த ஒரு சகோதரி இந்தியாவினுடைய மிகச்சிறந்த இதிகாசங்களாக இருக்கக்கூடிய ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் தொட்டு பேசியிருக்கிறார்கள். பெரியோர்களே, இன்றைக்கு நாம் ஒரு சங்கற்பம் எடுத்துக்கொள்வோம். இந்துக்கள் திருக்குரான் ஓதுவோம், இஸ்லாமியர்கள் ராமாயணம் படிப்போம்.